எம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை, வீரமிகுந்த விடுதலை போராட்ட வீரன் எங்களுடைய பாட்டனாருடைய
ஆட்டாதீங்கண்ணே, இலே பேரிக்கடை ஆட்டாதீங்கண்ணே.
வழிபாட்டு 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 தலத்திற்கு நாங்கள் வருவதற்கு
இலே ஒழுங்கா நாங்க தான் பார்க்கணும்.
ஒரு வழி பாதை, பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான எம் மக்கள் வந்து வழிபடுகிற இந்த புண்ணிய தலத்தை வருவதற்கு எவ்வளவு பெரிய இடையூறு இருக்குது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். எம் மக்களினுடைய கோரிக்கை ஒரு வழி பாதையாக இருப்பதை இருவழிச்சாலையாக மாற்றி உடனடியாக அரசு அதை செய்து கொடுக்க வேண்டும். இத்தனை ஆண்டுகள் எல்லோரும் வருகிறார்கள், பல அமைச்சர்கள் வருகிறார்கள், தலைவர்கள் வருகிறார்கள். ஆனால் ஒருவருக்கு கூட தெரவில்லையா, தெரியவில்லையா இவ்வளவு எவ்வளவு பெரிய இடையூறு இருக்கிறது என்று. இந்த சாலையை அகலப்படுத்தி இருவழி சாலையாக மாற்றி கொடுக்க வேண்டும். எங்களுடைய வீரப்பெரும் பாட்டனார் வாழ்ந்த இடத்தை, அவருடைய வாழ்விடத்தை, அரண்மனையை, சிதிலமடைந்து இருக்கிற அந்த இடத்தை அரசு உடனடியாக புதுப்பித்து சீரமைச்சு தர வேண்டும். எங்களுடைய பாட்டனாரோட ஆறு தளபதிகள், இருநூத்தி நாற்பத்தெட்டு வீர பெருமக்கள், அவர்களை பீரங்கி குண்டுகளை வைத்து தகர்த்த அந்த இடத்திலே எம் பாட்டனின் வீர புகழ் போற்றுகிற நினைவிடமாக, மறக்க முடியாத மண்டபமாக அதை கட்டித்தர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன். எங்களுடைய அம்மா, எங்களுடைய வீர பெரும்பாட்டனினுடைய நேரடி வாரி வாரிசு பேத்தியார் அவர்கள், அவருக்கு உரிய மரியாதையை அரசு அளிக்க வேண்டும். எளிய பிள்ளைகள் நாங்கள் இன்று கோரிக்கை வைத்து வேண்டுகிற நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். எம் பாட்டனினுடைய நினைவிடத்திலிருந்து உறுதியேற்கிறேன், அரசு செய்ய தவறினால் நாளை எங்களுடைய அரசு அமைகிற போது இந்த கோரிக்கைகளெல்லாம் உடனடியாக நிறைவேற்றுவோம் என்கிற உறுதியை எம் பாட்டனாரினுடைய நினைவிடத்திலே அவர் நினைவு நாளிலே உறுதியேற்கிறேன். வீர பெரும்பாட்டன் எங்களுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய முன்னோர், எம் இனத்தின் பெருமை மிகு மூதாதை அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு அவர் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள், அவருடைய பேரனும் பேத்திகளும் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.